ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். Welcome back to Manick Vision T V. Manick Vision T V உங்களை அன்புடன் வரவேற்கிறது. இன்றைக்கி வந்து பார்த்தீங்க அப்படின்னா இருபத்தி மூணு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சில் Kerala lottery guessing numbers Akshaya லாட்ரியில் ஏகே அறுநூற்றி தொண்ணூற்றி நாலாவது குழுக்களில் என்ன நம்பர் வரும் அப்படிங்கிறத நம்ம பார்க்க போகிறோம். இதில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா த்ரீ டிஜிட் நம்பர்ஸ் தான் நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறதும். ஸோ இதில் என்ன நான் கொடுத்துருக்கேன் அப்படின்னு பார்க்குறதுக்கு முன்னாடி இருபத்தி ரெண்டு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ரிசல்ட்டு என்ன கொடுத்துருக்காங்க அப்படின்னா ஐநூற்றி நாற்பத்தி அஞ்சு அடிச்சிருக்காங்க. அதாவது தொள்ளாயிரத்தி ஆறு ஐநூற்றி நாற்பத்தி அஞ்சு அடிச்சிருக்காங்க. இதில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நீங்கள் என்ன கெஸ் கொடுத்துருக்குறீங்க, நான் என்ன கெஸ் கொடுத்துருக்கேன்னு பார்க்குறதுக்கு முன்னாடி நம்மளோட சேனலுக்கு மறக்காமல் ஒரு சப்ஸ்கிரைப் பண்ண போட்டுருக்கணும். நீங்கள் கொடுக்குற ஒரு ஒரு சப்ஸ்கிரைப் நமக்கு ஒரு பெரிய ஆதரவாக இருக்கும். உங்களோட ஆதரவு ரொம்ப ரொம்ப முக்கியங்க. அதனால் உங்களோட ஆதரவு கொடுக்கும் போது வந்து பார்த்தீங்க அப்படின்னா பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆளுங்கிற ஆப்ஷனை செலக்ட் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்ம போகிற வீடியோவோட நோட்டிஃபிகேஷன் உடனுக்குடனே வந்து சேருங்கிறத சொல்லிட்டு நான் என்ன கெஸ் கொடுத்துருக்கேன் அப்படிங்கிறது ஒரு கிளான்ஸ் பார்த்துட்டு வரலாம் வாங்க. ரிசல்ட் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஐநூற்றி நாற்பத்தி அஞ்சு அடிச்சிருக்காங்க. ஒரு அடப்பு நம்பருங்க. ஸோ இந்த அடப்பு நம்பரை பற்றி நான் முன்னாடி சொல்லியிருந்தேன் உங்ககிட்ட நேற்று வீடியோவில். அதில் என்ன கொடுத்துருக்கோன்னு சொல்லி பார்த்தோம்னா இங்கே வந்து பார்த்தீங்க அப்படின்னா டபுள் ஃபைவ் பூஜ்ஜியம் அஞ்சு அஞ்சு அடிக்கிறதுக்கு உண்டான வாய்ப்புன்னு சொல்லியிருந்தோம். அதே மாதிரி வந்து பார்த்தீங்க அப்படின்னா நாலு பி போர்ட்லேயும் அஞ்சு வந்து பார்த்தீங்க அப்படின்னா சி போர்ட்லேயும் வச்சுருக்கோம். இங்கே வந்து பார்த்தீங்கன்னா பி ஏபி பிசி போர்டு வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஐம்பத்தி நாலுங்கிறது கொடுத்துருக்கோங்க. அதே மாதிரி டபுள் ஃபைவ்ங்கிறது வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த இடத்துலையும் கொடுத்துருக்கோங்க. ஸோ இதிலிருந்து நம்ம செலக்ட் பண்ணி எடுத்திருக்க நம்பர் தான் அந்த நம்பர். அப்போ ஓவராலாக கால்குலேஷன் பண்ணி பார்த்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக வந்து பார்த்தீங்க அஞ்சு நாலும் அழகாகவே பாஸ் ஆகிருக்கு. அது மட்டும் இல்லாமல் ஏ போர்ட்லேயும் அஞ்சு பாஸ் ஆகிருக்கு. இங்கே இம்பார்ட்டனில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஆல் போர்ட்லேயும் வந்து பார்த்தீங்கன்னா அஞ்சு சக்ஸஸ்ஃபுல்லாக பாஸ் பண்ணி கொடுத்துருக்கோங்க. எந்த ஒரு மாற்றம் இல்லை. இங்கே வந்து பார்த்தீங்க அப்படின்னா எழுநூற்றி நாற்பத்தஞ்சு. அப்போ பிசி வந்து பார்த்தீங்க அப்படின்னா நாலு அஞ்சு வந்து பார்த்தீங்க அப்படின்னா சூப்பராகவே வின் அடித்து கொடுத்துருக்கோம். எந்த ஒரு மாற்றம் இல்லாமல் அழகாகவே வின் ஆயிருக்குங்க. அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா இங்கேயும் ஐம்பத்தஞ்சு வந்து பார்த்தீங்கன்னா இம்பார்ட்டன்ட் நம்பர்ஸில் கொடுத்துருக்கோம். இங்கேயும் வந்து பார்த்தீங்கன்னா ஐம்பத்தி ஆறு, இங்கே வந்து ஐநூற்றி ஐம்பத்தி ரெண்டு வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஆல் போர்டில் கொடுத்துருக்கோங்க. ஸோ இதில் வந்து ஓவராலாக கால்குலேஷன் நம்ம பார்க்கும்போது வந்து பார்த்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக பிசி மட்டும் இல்லைங்க, ஏபிசியே நம்ம டைரெக்டாகவே தான் கொடுத்துருக்குறோம். நம்ம எந்த ஒரு மாற்றம் இல்லாமல் இந்த நம்பரோட கால்குலேஷன் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஹண்ட்ரட் பர்சன்ட் இது ரெண்டும் காம்பினேஷன் பண்ணியிருந்தோம்னா ஹண்ட்ரட் பர்சன்ட் பாக்ஸ் நம்பர் சூப்பராக ஐநூற்றி ஐம்பத்தி நாலுங்கிற நம்பர் அழகாக செலக்ட் ஆகி கிடச்சிருக்கோங்க. எந்த ஒரு மாற்றம் இல்லாமங்க. இந்த மாதிரி நீங்கள் கெஸ்ஸிங்கில் யூஸ் பண்ணியிருந்தீங்க அப்படின்னு சொன்னால் கண்டிப்பாக உங்களுக்கு வின் பண்ணியிருக்கிறீங்கன்னு சொன்னால் கமெண்ட் பாக்ஸில் எக்ஸ்னு கொடுத்துருங்க. நமக்கு ஒரு பூஸ்டப்பாக இருக்குங்க. மறக்காமல் கொடுத்துருங்க நண்பர்களே. அடுத்து இங்கேயும் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நம்ம கனெக்ஷன் நம்பர்ஸில் நாலு கொடுத்துருக்கோம். அது இல்லாமல் சி போர்டில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா அஞ்சு டேரெக்டாக வின் அடித்து கொடுத்துருக்கோங்க, எந்த ஒரு மாற்றம் இல்லாமல். போர்டு நம்பரில் டபுள் ஃபைவ் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இங்கேயே நம்மளுக்கு கனெக்ட் ஆகி வந்திருக்கு. ஸோ அதனால் டபுள் ஃபைவோட நிறைய ஆப்ஷன் சொல்லியிருந்தேன். டபுள் ஃபைவ் ஒரு அடப்பு நம்பராக வர்றதுக்கு உண்டான வாய்ப்பு இருக்குன்னு சொல்லியிருந்தவங்க. ஸோ அதே மாதிரி சக்ஸஸ்ஃபுல்லாகவே அடப்பு நம்பரில் கிளியர் பண்ணியிருக்காங்க, எந்த ஒரு மாற்றம் இல்லாமல். இதை நீங்கள் அக்செப்ட் பண்ணிட்டீங்க அப்படின்னா மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் எஸ்ன்னு கொடுத்துருங்க, நமக்கு ஒரு பூஸ்டப்பாக இருக்குங்க. அடுத்து வந்து பார்த்தீங்க அப்படின்னா நீங்கள் என்ன கெஸ் கொடுத்துருக்கிறீங்க அப்படிங்கிறத ஒரு கிளான்ஸு பார்த்துடலாம் வாங்க நண்பர்களே. அதில் சுபாகர் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நாலு அஞ்சு ஆல் போர்டில் சக்ஸஸ்ஃபுல்லாக பாஸ் பண்ணி கொடுத்துருக்காரு. அதே மாதிரி நாலு அஞ்சோட காம்பினேஷன் நம்ம கொடுத்தது மாதிரியே வந்து பார்த்தீங்க அப்படின்னா நம்ம எழுநூற்றி நாற்பத்தஞ்சு கொடுத்துருந்தோம். அவர் வந்து பார்த்தீங்கன்னா ஐநூற்றி ஐம்பத்தி ஏழு நானூற்றி ஐம்பத்தி ஏழு கொடுத்துருக்காருங்க. அழகாக ரெண்டு நம்பருமே சூப்பராக வின் அடிச்சிருக்காங்க. அருமை நண்பா, thanks நண்பா. அடுத்து விஸ்வநாதன் வந்து பார்த்தீங்கன்னா இருபது தொண்ணூற்றி ஒன்பது கொடுத்துருக்காருங்க. செந்தில்குமார் வந்து பார்த்தீங்கன்னாக்கா அறுபத்தி ஏழு இருபத்தி எட்டு கொடுத்துருக்காரு, நூற்றி எழுபதுங்கிற நம்பர் கொடுத்துருக்காருங்க. இளங்கோவன் செல்லம்மல் வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டோட ஃபோக்கஸ் அதிகமாக கொடுத்துருந்தார். உண்மையுமே சூப்பர் காம்பினேஷன் கொடுத்துருக்காருங்க. அருமை நண்பா, thanks நண்பா. எழுநூற்றி அறுபத்தி எழுபத்தி ரெண்டு எழுநூற்றி இருபத்தி ரெண்டு முந்நூற்றி இருபத்தி ரெண்டு பூஜ்ஜியம் இருபத்தி ரெண்டு எட்நூற்றி இருபத்தி ரெண்டுலாம் கொடுத்துருக்காரு. உண்மையிலே அருமை தான். அடுத்து ஃபிரோஸ்கான் வந்து பார்த்தீங்க அப்படின்னா அஞ்சு நாலு ஆல் போர்டில் வின் அடித்து கொடுத்துருக்கார். ரெண்டு நம்பர் சூப்பராக பாஸ் ஆயிருக்கு. அதே மாதிரி நாலு அஞ்சு வந்து பார்த்தீங்க அப்படின்னா பிசியில் கேரண்டி நம்பர் வின் அடித்து கொடுத்துருக்காருங்க. உண்மையுமே அருமை நண்பா, thanks நண்பா ஃபிரோஸ்கானுக்கு. அடுத்து திருப்பதி வந்து பார்த்தீங்க அப்படின்னா அஞ்சு வந்து பார்த்தீங்கன்னா ஆல் போர்டில் பாஸ் பண்ணி கொடுத்துருக்காருங்க. அடுத்து கந்தசாமி வந்து பார்த்தீங்கன்னா அறுநூற்றி தொண்ணூற்றி ரெண்டு கொடுத்துருக்காரு. செல்வம் வந்து பார்த்தீங்கன்னாக்கா அறுநூற்றி நாற்பத்தி ஒன்பது பி போர்டில் நாலு அழகாக வின் அடிச்சிருக்குங்க. உண்மையிலே சூப்பர் நண்பா. அடுத்து ஜெகந்தன் வந்து பார்த்தீங்க அப்படின்னா அறுநூற்றி நாற்பத்தி அஞ்சு கொடுத்துருக்காருங்க. Just fraction mistake. அது இல்லாமல் ஐம்பத்தி நாலு வந்து பார்த்தீங்க அப்படின்னாக்கா அழகாக நமக்கு பி ஏபி வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஏபி பாக்ஸ் நம்பர் அழகாக ஏபி ஏபி நம்பர் டேரெக்டாக வின் ஆயிருக்குங்க. அது மட்டும் இல்லாமல் இங்கே நாற்பத்தஞ்சு வந்து பார்த்தீங்க அப்படின்னா பிசியும் வின் அடித்து கொடுத்துருக்காரு. அப்போ அவரோட ஓவரால் கால்குலேஷன் ஏபிசி சூப்பராக பாஸ் ஆயிருக்குங்க. கண்டிப்பாக அந்த நம்பரை ஜெகந்தன் மூலியம் போட்டிங்க அப்படின்னா கண்டிப்பாக உங்கள் கமெண்ட் பாக்ஸில் எஸ்ன்னு கொடுங்க, ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க. அடுத்து thanks நண்பா, ரொம்ப நன்றி நண்பா. அடுத்து தனபாலன் வந்து பார்த்தீங்கன்னா நூற்றி முப்பத்தி ரெண்டு. டிடிஏ துரை வந்து பார்த்தீங்க அப்படின்னா மூணு அஞ்சோட காம்பினேஷன் கொடுத்துருக்காங்க, அஞ்சு வின் ஆயிருக்குங்க. அடுத்து சுதீஷ் கே வந்து பார்த்தீங்க அப்படின்னாக்க நாலோட காம்பினேஷன் வந்து பார்த்தீங்க அப்படின்னா சூப்பராக கொடுத்துருக்காரு. அஞ்சு வந்து பார்த்தீங்க அப்படின்னா சி போர்டில் டேரெக்டாக வின் அடித்து முந்நூற்றி அஞ்சு கொடுத்துருக்காரு. சி சி போர்டு வந்து பார்த்தீங்க அப்படின்னா அஞ்சு அழகாக பாஸ் ஆகி வின் அடிச்சிருக்குங்க. அடுத்து மைதீன் வந்து பார்த்தீங்கன்னா எழுநூற்றி எண்பத்தி ஏழு கொடுத்துருக்கார். சந்துரு வந்து பார்த்தீங்கன்னா இரநூத்தி முப்பத்தி ஒன்பது, எட்நூற்றி பதினாறு, அறுநூற்றி தொண்ணூற்றி மூணு கொடுத்துருக்காருங்க. தி தினேஷ் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஏ போர்டில் அஞ்சு அழகாக வின் அடித்து கொடுத்துருக்கார். ஏ வின் ஆயிருக்கு. Thanks நண்பா. அடுத்து டைம் ட்ராவல் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நாலோட காம்பினேஷன் கண்டிப்பாக அந்த போர்டு காம்பினேஷன் வரும்னு சொல்லியிருந்தாங்க. நாலு வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஆல் போர்டில் பாஸ் ஆயிருக்கு. அதே மாதிரி பிசி நம்பர் வந்து பார்த்தீங்க அப்படின்னா சூப்பராக பாக்ஸ் நம்பராக இருந்ததுன்னா பாஸ் ஆயிருக்குங்க. ஹண்ட்ரட் பர்சன்ட் அஞ்சு நாலோட காம்பினேஷன் சூப்பராக வின் ஆயிருக்கு. Thanks நண்பா. அடுத்து தல ரமேஷ் வந்து பார்த்தீங்க அப்படின்னா அஞ்சு வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஏ போர்ட்லேயும் சி போர்ட்லேயும் அழகாக வின் அடித்து கொடுத்துருக்காருங்க. ஏசி வின் ஆயிருக்குங்க. அது மட்டும் இல்லாமல் வந்து பார்த்தீங்கன்னா இது ஒரு கேரண்டி நம்பரும் கொடுத்துருக்காரு. அது மட்டும் இல்லாமல் நாலோட காம்பினேஷனும் யூஸ் பண்ணியிருக்கார். உண்மையாலுமே அருமை நண்பா, thanks நண்பா. Overall calculation cent percent win ஆயிருக்கு. Thanks நண்பா. அடுத்து விஜயகுமார் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஏ போர்டில் அஞ்சு வின் அடித்து கொடுத்துருக்காங்க. நாலு காம்பினேஷன்லையும் யூஸ் பண்ணியிருக்காருங்க. உண்மையாலுமே அருமை. அடுத்தால ரமேஷ் வந்து பார்த்தீங்க அப்படின்னா மறுபடியும் கொடுத்துருக்காருங்க கெஸிங். இதில் வந்து பார்த்தீங்கன்னா நாலோட காம்பினேஷன் சூப்பராக வின் அடித்து கொடுத்துருக்காரு. உண்மையில அருமை நண்பா, thanks நண்பா. சந்திரசேகர் வந்து பார்த்தீங்கன்னா ஒன்று ஒன்பது கொடுத்துருக்காருங்க. முத்துச்செல்வி வந்து பார்த்தீங்க அப்படின்னா அஞ்சோட காம்பினேஷன் நாலோட காம்பினேஷனும் வின் பண்ணி கொடுத்துருக்காங்க. உண்மையிலே அருமை. அடுத்து முருகர் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இரநூத்தி நாற்பத்தஞ்சு ஐநூற்றி நாற்பத்தஞ்சு இருந்தால் கேரண்டி நம்பர் இருந்திருக்கும். அது மட்டும் இல்லாமல் சூப்பரான கெஸ் கொடுத்துருக்காரு. ஐநூற்றி நாற்பத்தி இரநூத்தி நாற்பத்தஞ்சு எழுநூற்றி நாற்பத்தஞ்சு நம்ம கெஸிங் கொடுத்துருக்காருங்க. அதே மாதிரி அஞ்சோட காம்பினேஷனும் இங்கே கொடுத்துருக்காரு. அழகாக பிசி வந்து பார்த்தீங்க அப்படின்னா ரெண்டு நம்பருக்கு பிசி டைரக்ட் வின் கொடுத்துருக்காருங்க. ரொம்ப நன்றி நண்பா. அடுத்து அப்துல் ஹக் வந்து பார்த்தீங்க அப்படின்னா சி போர்டில் டைரெக்டாகவே வந்து பார்த்தீங்க அப்படின்னா அஞ்சு வின் அடித்து கொடுத்துருக்காரு. சி கேரண்டி வின் கொடுத்துருக்கீங்க. ரொம்ப நன்றி நண்பா. அடுத்து சிவகுமார் சிவா வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஆல் போர்டில் நாலு அழகாக வின் அடித்து கொடுத்துருக்கார். Thanks நண்பா. ராஜபதின் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இரநூத்தி பதினஞ்சு கொடுத்து அஞ்சும், இதில் வந்து பார்த்தீங்கன்னா முந்நூற்றி எண்பத்தஞ்சு கொடுத்து இதுலேயும் அஞ்சு வந்து பார்த்தீங்க அப்படின்னா சி போர்டில் கேரண்டி நம்பர் கொடுத்துருக்காருங்க. உண்மையாலுமே அருமை நண்பா, thanks நண்பா. Thanks friends, thanks for your comments. நிறைய பேர் வந்து பார்த்தீங்க அப்படின்னா கமெண்ட்டில் எஸ்ன்னு கொடுத்துருக்கிறீங்க. எஸ்ன்னு சப்போர்ட் பண்ண அனைத்து அன்பு உள்ளங்களுக்கும் ரொம்பவே நன்றி நண்பர்களே. இந்த கமெண்ட் கொடுத்த அனைத்து அன்பு உள்ளங்களுக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி அப்படிங்கிறத சொல்லிட்டு மேலும் மேலும் கொஞ்சம் கமெண்ட் நிறைய கொடுத்து பூஸ்டப் பண்ணுங்கள். அப்போ தான் நமக்கு வீடியோ போடுறதுக்கு இன்ட்ரெஸ்டிங் இருக்கும். அது மட்டும் இல்லாமல் நிறைய நண்பர்களுக்கு வின் பண்ணுறதுக்கான சான்சஸும் இருக்குங்க அப்படிங்கிறத சொல்லிட்டு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். அங்கேருந்து வந்து பார்த்தீங்க அப்படின்னா நிறைய கமெண்ட்ஸ் வருங்க. அது மட்டும் இல்லாமல் நமக்கு ஒரு சப்ஸ்கிரைபும் கிடைக்கும். ஸோ மறக்காமல் உங்களோட ஒரு சின்ன உதவி பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், நீங்களும் கமெண்ட் கொடுத்துருங்க. சப்ஸ்கிரைப் பண்ணாமல் நம்ம சேனல் பார்த்துட்டு இருக்க நண்பர்கள் மறக்காம நம்ம சேனலுக்கு ஒரு சப்ஸ்கிரைப் ஒன்று போட்டுருங்க. சப்ஸ்கிரைப் பண்ணும்போது பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கனை கிளிக் பண்ணி ஆளுங்கிற ஆப்ஷனை செலக்ட் பண்ணிக்கிற நண்பர்களே. அப்போ நம்ம போகிற வீடியோ நோட்டிஃபிகேஷன் உடனுக்குடனே வந்து சேருங்கிறத சொல்லிட்டு இன்றைக்கி வந்து பார்த்தீங்க அப்படின்னா அதாவது அக்ஷயா லாட்ரியில் ஏபிசி நம்பர்ஸ் என்னென்ன வரதுக்குண்டான வாய்ப்புகள் இருக்குது அப்படின்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னா இன்றைக்கி வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஏபிசியில் ஏ போர்டில் ஆறு அஞ்சு, பி போர்டில் ரெண்டு பூஜ்ஜியம், சி போர்டில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா எட்டு ஒன்று வரதுக்கு உண்டான வாய்ப்பு அதிகமாக இருக்குது. இது வந்து பார்த்தீங்க அப்படின்னா முழுக்க முழுக்க என்னோடய கால்குலேஷன். கடந்த வாரங்களில் வந்து பார்த்தீங்க அப்படின்னாக்க ஏபிசி நம்பர்ஸ் என்ன வந்திருக்கு அப்படின்னு சொல்லிட்டு அக்ஷயா லாட்டரியிலேருந்து நம்ம எடுத்து யூஸ் பண்ணியிருக்கோம். ஸோ இது உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்ததுன்னா தாராளமாக எடுத்து யூஸ் பண்ணலாம். இல்லைன்னா அவாய்ட் பண்ணிடுங்க, மறக்க வேண்டாம். அடுத்து வந்து பார்த்தீங்க அப்படின்னா பவர் நம்பர்னு சொல்லிட்டு நம்ம பார்க்க போகிற நம்பர் ஆறு ஒன்பது பவர் நம்பரில் இருக்கு கொடுத்துருக்கு வருதுங்க. ஸோ இந்த பவர் நம்பரில் இருக்கிற நம்பர்ஸ் வந்து கொஞ்சம் கேர்ஃபுல்லாக யூஸ் பண்ணோம் அப்படின்னா கண்டிப்பாக சக்ஸஸ்ஃபுல் பண்ண முடியும். So ninety nine percent chances இருக்குது இந்த பவர் நம்பர் ரெண்டுக்குமே, ஒன்பதுக்கும் ஆறுக்கும் அதிகப்படியான சான்ஸ் இருக்குது. ஸோ கொஞ்சம் ஹேர் கேர்ஃபுல்லாக ஹேண்டில் பண்ணோம் அப்படின்னா சான்ஸ் அதிகமாக இருக்குங்க. அடுத்து வந்து பார்த்தீங்க அப்படின்னா கனெக்ஷன் நம்பர். கனெக்ஷன் நம்பரில் மூணு நாலு ஏழுங்கிறது வந்து பார்த்தீங்க அப்படின்னா போர்டில் யூஸ் பண்ணாமல் இருக்கும். ஸோ நம்ம இது எப்படி யூஸ் பண்ணுறோம் அப்படிங்கிறத பார்க்கலாம். இதுலேருந்து வந்து பார்த்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக செலக்டிவாக ஒரு நம்பர் வர்றதுக்கு உண்டான வாய்ப்பு இருக்குது. ஸோ அதனால் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இது கொஞ்சம் எப்படி நம்ம ஹேண்டில் பண்ணுறோங்கிறத பார்க்கலாம் வாங்க. அடுத்து இங்கேருந்து வந்து பார்த்தீங்க அப்படின்னா நம்ம A B C numbers, three digit numbers நம்ம என்னென்ன பா கொடுத்துருக்கோம் அப்படிங்கிறத பார்க்கலாம். அதில் அறுநூற்றி இருபத்தி எட்டு, ஐநூற்றி ஒன்று, நூற்றி ஐம்பத்தி ரெண்டு, எட்நூற்றி அறுபது, ஐநூற்றி அறுபத்தி ஆறு, இரநூத்தி தொண்ணூறு, தொள்ளாயிரத்தி அறுபத்தி நாலு, எட்நூற்றி ஐம்பத்தி ஏழு, நானூற்றி தொண்ணூற்றி அஞ்சு, முந்நூற்றி எண்பத்தி ரெண்டு வரதுக்கு உண்டான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. இந்த நானூற்றி தொண்ணூற்றி அஞ்சு வந்து பார்த்தீங்க அப்படின்னா அஞ்சு வந்தால் ரிப்பீட்டடாக அஞ்சு வந்துக்கிட்டே இருக்கும் அப்படிங்கிற ஒரு காரணம் இருக்குது. ஸோ அதனால் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த மூணு நம்பர் கொடுத்துருக்கோம். ஆறு வந்து பார்த்தீங்கன்னா டபுள் நம்பர் அமையறதுக்குண்டான வாய்ப்பும் இருக்குது. ஸோ அதனால் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஐநூற்றி அறுபத்தி ஆறு செலக்ட் பண்ணியிருக்கோம். எட்நூற்றி ஐம்பத்தி ஏழும் அஞ்சு வந்தால் ஏழு வரதுக்குண்டான வாய்ப்பு இருக்கிறனால அதுவும் கொடுத்துருக்கோங்க. ஸோ இதில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு மூணோட காம்பினேஷன் வருது, இல்லை ஒன்னோட காம்பினேஷன் வருதுன்னு சொல்லி பார்த்தோம்னா அஞ்சு வந்தால் ஒன்று வரதுக்குண்டான வாய்ப்பு இருக்குது. அஞ்சு வந்தாலும் அஞ்சு ரிப்பீட்டடாக வர்றதுக்குண்டான வாய்ப்பு இருக்கிறனால இந்த நம்பர் ஐநூற்றி ஒன்றுங்கிற நம்பரும் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு இம்பார்ட்டன்ட் நம்பரை கன்சிடரேஷன் கொடுக்கலாம். ஸோ இதில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நாலு நம்பர் நம்ம கனெக்ட் பண்ணி கொடுத்துருக்கோம். அந்த நாலு நம்பரில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா கனெக்ட் பண்ணி யூஸ் பண்ணோம் அப்படின்னா கண்டிப்பாக வாய்ப்புகள் இருக்குது. மறக்காமல் யூஸ் பண்ணுங்கள் நண்பர்களே. அடுத்து வந்து பார்த்தீங்க அப்படின்னா இதில் எந்த நம்பர் நீங்கள் சூஸ் பண்ணுறீங்களோ அந்த நம்பரை பாக்ஸாக எடுத்துக்கோங்க, சேஃப் அண்ட் சைடாக இருக்கும். அது மட்டும் இல்லாமல் உங் என்னோட கணக்கு வழக்கில் இல்லாத நம்பர் உங்ககிட்ட கண்டிப்பாக இருக்குங்க. இன்னைக்கு கொடுத்த மாதிரி வந்து பார்த்தீங்க அப்படின்னா மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் கொடுத்துருங்க. நண்பர்கள் பயன்படுத்துறதுக்கு யூஸ் ஆகும், மறக்காமல் கொடுத்துருங்க. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா நம்ம பார்க்க போகிறது கேலண்டர் கெஸ். கேலண்டர் கெஸ் படி இருபத்தி மூணு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு தேதி ஐநூற்றி முப்பத்தி ஒன்பது, எட்நூற்றி நாற்பது, நானூற்றி இருபத்தி எட்டு அமைகிறதுக்கு உண்டான வாய்ப்பு இருக்குது. இதில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நானூற்றி இருபத்தெட்டு நம்பருக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு செலக்டிவ் நம்பரை நான் கொடுக்குறேன். இது உங்களோட கணக்கு வழக்கில் இருந்ததுன்னா தாராளமாக எடுத்து யூஸ் பண்ணலாம், இல்லைன்னா விட்டுறலாம். ஸோ இந்த நம்பர்லாம் கொடுத்துருக்கோம். மற்ற நம்பர் வரதுக்கு சான்ஸ் இல்லை இருக்குது. மூணுக்கும் ஒன்பதுக்கும் ஒரு சான்சஸ் இருக்குது. ஸோ அதனால் வந்து பார்த்தீங்க அப்படின்னா மூணு ஒன்பதும் கனெக்ட் பண்ணலாம். இங்கே வந்து பார்த்தீங்க அப்படின்னா நாலு கூட கனெக்ட் பண்ணியிருக்கோம். ஒன்பது வந்து நாலு கூட கனெக்ட் பண்ணியிருக்கிறனால நம்ம இங்கே வந்து பார்த்தீங்கன்னா நானூற்றி இருபத்தி எட்டு கொடுத்துருக்கோங்க. ஸோ இதில் ஓவராலாக வந்து பார்த்தீங்க அப்படின்னா நம்ம கெஸ்ஸிங்கில் ஐநூற்றி ஒன்றுங்கிற நம்பர் கொடுத்துருக்கோம், ஐநூற்றி அறுபத்தி ஆறு கொடுத்துருக்கோம், எட்நூற்றி ஐம்பத்தி ஏழு, நானூற்றி தொண்ணூற்றி அஞ்சுங்கிற நம்பர், நானூற்றி இருபத்தி எட்டுங்கிற ஒரு அடிஷ்னல் நம்பர் கொடுத்துருக்கோங்க. ஸோ இதிலேருந்து வந்து பார்த்தீங்க அப்படின்னா மொத்தமாகவே வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு அஞ்சு நம்பர் மட்டும்தான் கொடுத்துருக்கோம். இதிலேருந்து நீங்கள் which is best number select பண்ணீங்க அப்படின்னா கண்டிப்பாக வாய்ப்புகள் இருக்குது. டபுள்ஸ் நம்பர்ஸ் அமைகிறதுக்கு உண்டான வாய்ப்புன்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னா ஐநூற்றி ஐம்பத்தி எட்டு, அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா எட்நூற்றி நாற்பத்தி நாலு, எழுநூற்றி ஐம்பத்தி எட்டு அமையலாம், இல்லை அறுநூற்றி அறுபத்தி ஏழு கூட அமையிறதுக்கு உண்டான வாய்ப்புகளும் இருக்குங்க. ஸோ அதனால் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இதில் எந்த நம்பர் சூஸ் பண்ணாலும் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக சூஸ் பண்ணிங்கன்னா கண்டிப்பாக வாய்ப்பு இருக்குது. அதே மாதிரி ஐநூற்றி தொண்ணூற்றி ரெண்டும் யூஸ் பண்ணலாம், நிறைய சான்ஸ் இருக்குது. ஐநூற்றி தொண்ணூற்றி ரெண்டாவும் எடுத்துக்கலாம். ஸோ இதில் எந்த நம்பர் நீங்கள் சூஸ் பண்ணாலும் அந்த நம்பரை பாக்ஸாக எடுத்து யூஸ் பண்ணுங்கள். நல் நல்ல சான்சஸ் இருக்குங்க, மறக்க வேண்டாம். அதே மாதிரி நூற்றி அறுபத்தி ஏழுங்கிற ஒரு நம்பர் கொடுக்கலாம். ஒன்று வச்சு ஸ்டார்ட் ஆகிற நம்பர்னால நூற்றி அறுபத்தி ஏழுங்கிற ஒரு நம்பரும் ஒரு இம்பார்ட்டன்ஸ் கொடுக்கலாங்க.
அடுத்து வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா கமெண்ட் பாக்ஸில் எஸ்ன்னு கொடுத்துருங்க. வீடியோ யூஸ்ஃபுல் அப்படின்னு சொல்லிட்டு போட்டு எஸ்ன்னு கமெண்ட் கொடுத்தீங்க அப்படின்னா நமக்கு ஒரு பூஸ்டப்பாக இருக்கும். அது மட்டும் இல்லாமல் இந்த சேட் வீடியோ பார்த்துட்டு இருக்கவங்க லைக் பண்ணாமல் பார்க்குறவங்க மறக்காம நம்ம வீடியோக்கு ஒரு லைக் ஒன்று போட்டுருங்க. ஷேர் பண்ணாதவங்க மறக்காமல் நம்மளோட சேனலை உங்கள் ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கு ஷேர் பண்ணிருங்களே. அங்கேருந்து வந்து நிறைய கமெண்ட்ஸ் வர ஆரம்பிக்கும். கமெண்ட்ஸ் வந்து நம்ம சக்ஸஸ்ஃபுல் பண்ண முடியும். அது மட்டும் இல்லாமல் நமக்கு ஒரு சப்ஸ்கிரைபும் எக்ஸ்ட்ரா கிடைக்குங்க. மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறவங்க மறக்காம நம்ம சேனலுக்கு ஒரு சப்ஸ்கிரைப் ஒன்று கொடுத்துட்டு பாருங்கள் நண்பர்களே. அடுத்து வந்து பார்த்தீங்க அப்படின்னா நம்ம பார்க்க போகிறது ஆல் போர்டு. ஆல் போர்டில் ஆறு அஞ்சு எட்டு வரதுக்கு உண்டான வாய்ப்பு அதிகமாக இருக்குது என்னோட கணக்குப்படி. உங்களோட கணக்குப்படி வந்து பார்த்தீங்க அப்படின்னா என்ன நம்பர் வந்தாலும் மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் கொடுத்துருங்க. நண்பர்களுக்கு பயன்படும், மறக்க வேண்டாம். அடுத்து வந்து பார்த்தீங்க அப்படின்னா நம்ம பார்க்க போகிறது ஏபிபிசிஏசி நம்பர், கேரண்டி நம்பர். இந்த கேரண்டி நம்பரில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இன்றைக்கி நம்மளோட கணக்கு வழக்கு இருக்கிறது அறுபத்தி ரெண்டு ஐம்பது தொண்ணூற்றி ஆறு நாற்பத்தி ஒன்பது எண்பத்தி ரெண்டு அறுபத்தி ஆறு பதினஞ்சு பூஜ்ஜியம் ஒன்று ஐம்பத்தி எட்டு முப்பத்தி ஒன்பதுக்கு அதிகப்படியான சான்ஸ் இருக்குது. இதில் டபுள்ஸ் அறுபத்தி ஆறு அஞ்சு எட்டோட காம்பினேஷன் வரலாம். அடுத்து வந்து பார்த்தீங்க அப்படின்னா பூஜ்ஜியம் ஒன்னோட காம்பினேஷன் வரதுக்குண்டான சாய்ஸ் சான்ஸ் இருக்குது. அதே மாதிரி அஞ்சு பூஜ்ஜியத்துக்கு உண்டான ஆப்ஷன்ஸ் இருக்குங்க. ஸோ இதில் வந்து பார்த்தீங்கன்னா எந்த நம்பர் நீங்கள் சூஸ் பண்ணிக்கலாம் அந்த நம்பரை கனெக்ட் பண்ணி யூஸ் பண்ணுங்கள். அது மட்டும் இல்லாமல் எந்த நம்பர் சூஸ் பண்ணாலும் பாக்ஸாக எடுத்துக்கோங்க. அதே மாதிரி என்னோட கணக்கு வழக்கில் இல்லாத நம்பர் உங்ககிட்ட கண்டிப்பாக இருக்குங்க. அந்த நம்பரை கமெண்ட் பாக்ஸில் கொடுத்துருங்க. நண்பர்கள் பயன்படுத்துறதுக்கு யூஸ் ஆகுங்க. மறக்காமல் கொடுத்துருங்க நண்பர்களே அப்படின்னு சொல்லிட்டு இவ்வளோ நேரம் இந்த வீடியோ பொறுமையாக பார்த்து சப்போர்ட் பண்ணிட்டுருக்க அனைத்து அன்பு உள்ளவங்களுக்கும் ரொம்ப நன்றி. Thanks for வாட்சிங், thanks for support. இந்நாள் பொன்னாளாக என் இனிய வாழ்த்துக்கள் சொல்லிட்டு உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் அன்புள்ள Manick Vision T V. Thank you friends, bye bye friends.